மக்களே, நான் உங்கள் காதர்பாய். நீங்கள் பார்த்துருக்க Tech Area Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூரமாக ஒரு இடத்துல இருந்து சுவிட்ச் போடணும், அது இல்லைன்னா நீங்கள் நைட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறீங்க, அவங்க வாசலில் லைட் எரிஞ்சிட்டே இருக்குது, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் தேவையில்லாத நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் போனால் மட்டும்தான் அந்த லைட் வந்து எரியும். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஏரியாவுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் லைட்டே ஆன் ஆகுது. அந்த இடம் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. இது தேவையில்லை, நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இதை நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த மாதிரி தான் அதோட ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்பு. இதை நம்ம எப்படி மேக் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்கள் ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரூமுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் அண்ட் ஃபேன் ஓடுற மாதிரி செட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரூம் விட்டு போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அதுவே ஆஃப் ஆயிரும். இப்போ இந்த சர்க்யூட் உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் அந்த கம்ப்ளீட் செட்டப்பு. இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா pir சென்சார்னு சொல்லுவாங்க, பேசிவ் இன்ஃப்ராரெட் சென்சார். இதை பற்றி ஃபுல் வீடியோ வேணுன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதை பற்றி ஃபுல் வீடியோ போடுறேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பின் இருக்கும், பாசிட்டிவ், நெகட்டிவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிகர் அவுட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைமு. இப்போ நான் டேர்ன் பண்ணி காட்டுறது வந்து டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நம்ம நார்மலாக வால்யூம் குறைக்கிறது கூட்டுற மாதிரி ரைட்டில் டேர்ன் பண்ணிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஹை பண்ணிக்கலாம் டைமை. லெஃப்ட்டில் எப்படி திருப்பிங்கன்னா டைமை குறைச்சிக்கலாம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதோட சென்சிங், அதாவது நம்மளோட சென்ஸ் பண்ணுறது வந்து லெஃப்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த இது இந்த நாப் தான் பார்த்தீங்கன்னா இதை இப்படி குறைச்சிங்கன்னா லென்த் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், ஷார்ட்டான ஏரியாவில் யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டினீங்க அப்படின்னா ஒரு ஏழு மீட்டர் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மூணு பின் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த சென்ட்ரு பின்னையும் கீழே இருக்க லாஸ்ட்டு பின்னையும் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும் இது இந்த சென்சார் வந்து ஒர்க் ஆகும். அதே இந்த பின்னை கலட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்க பின்னோட லிங்க் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த கண்டினியூஸாக அந்த ப்ராக்ரஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை ஒரு ரூமில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை திரும்ப திரும்ப சென்ஸ் பண்ணி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிகரை வந்து ஆன்லேயே வச்சுக்கும், உங்கள் ஃபேன் லைட்டை வந்து ஆன்லேயே வச்சுக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ராரெட் சென்சார் தான் இருக்கும். இது வந்து பேசிவ் டைப்பு.
இதுக்கு ஒரு கவர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு டூ கனெக்டரு, டூ பின் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரிலே சர்க்யூட் ஒன்று தேவைப்படுது. இது வந்து one model relay, low level trigger. இது வந்து ஒரு சின்ன மாடிஃபை பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்பிஎன் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரெசிஸ்டர், அதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி ஃபைவ் ஃபோர் செவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா two twenty ohms resistor. Emitter point வந்து பார்த்திங்கன்னா ரிலேயில் கொடுத்துருக்கோம். பேஸை பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிகர் ஆகிறதுக்காக ரெசிஸ்டர் வழியாக நம்ம ட்ரிகர் இன்புட்டில் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எம் கலெக்டர் கலெக்டர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கீங்கன்னா நெகட்டிவோட நெகட்டிவில் கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் வேல்யூ கிடச்சதுக்கப்புறம் நெகட்டிவ் வந்து பாஸ் பண்ணும் ரிலேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க எஸ்எம்டி காம்போனன்ட்ஸ் எல்லாமே நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எனக்கு தேவையான மாதிரி நான் மாடிஃபை பண்ணியிருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லோ லெவல் ட்ரிகரு, இதை வந்து நான் ஹை லெவலுக்கு யூஸ் பண்ண முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா இதை மாற்றி வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுல என்ன ட்ராபேக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி சப்ளை கொடுப்போம். அந்த ஏசி சப்ளையும் இந்த டுவெல் ஃபைவ் வோல்ட் ரிலேயும் பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே இந்த மாதிரி நீங்கள் ரிலே மாடலாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சென்டரில் காமன் போட்டிருக்கல ரிலே நம்ம பா ஃபேஸை கொடுத்துக்கலாம். என்ஓங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் அவுட் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த ரிலே மாடியூலில். அதில் என்சின்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்திங்கன்னா நார்மலி க்ளோஸ்டு, நார்மலி க்ளோஸ்டு வந்து நம்மளுக்கு தேவையில்ல. Normally open and common pin, இந்த ரெண்டு பின் தான் இந்த ரிலே மாடலையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய மொபைல் சார்ஜர் தான். இது பார்த்திங்கன்னா five volt one ampere charger. இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற சர்க்யூட்டை நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக தட்டினீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் ஆயிரும். உங்களோட சார்ஜர் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதோட டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க பிசிபி வந்து நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். பிசிபி வெளியே எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜரோட இந்த கேஸ் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இந்த சார்ஜரை நான் வந்து இந்த இடத்துல வைக்க போகிறோம், ப்ளேஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிலே வந்து இடத்துல ப்ளேஸ் பண்ண போகிறோம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டுக்கும் சென்டரில் பார்த்திங்கன்னா அந்த கனெக்டர் வைக்க போகிறோம். இது வந்து ஃபுல் சர்க்யூட்டாக இப்போ ரெடி பண்ணலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பொருள் பார்த்திங்கன்னா அந்த ஒயர் கொஞ்சம் தேவைப்படும். நான் வந்து கோடிங் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, கலர் கோடிங் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் அண்ட் ரெட் எடுத்திருக்கேன். உங்களோட விருப்பம் என்னன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயரு. இந்த பிஐஆர் சென்சார் வந்து இப்படி வைக்கிறது எனக்கு வந்து ஓப்பனில் வைக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால் பார்த்திங்கன்னா இதோட கேஸ் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளே த்ரீ டி பிரிண்ட்டில் ரெடி பண்ணது. இதோட க்ரியேட்டர் வந்து நான் கிடையாது, இந்த கேஸோட க்ரியேட்டர். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த எஸ்டிஎல் ஃபைலை வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் த்ரீ டியில் இந்த கேஸை வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
இதை வந்து பாக்ஸில் இந்த மாதிரி தான் கீழே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர், இந்த மாதிரி சால்ட்ரிங் அயன் உங்கள்கிட்ட இருந்தால் சால்ட்ரிங் அயன் தேவைப்படும் கண்டிப்பாக. முதல்ல நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சார்ஜர் இருக்குல்ல, அந்த ஃபைவ் வோல்ட் சார்ஜர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் இருக்கும். இந்த சைடு வரும், என் போட்டிருக்க நியூட்ரல், எல் போட்டிருக்க லைன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்புட் ஃபேஸ் கொடுக்கணும். இதோட அவுட்புட்டை பார்க்கலாம். அவுட்புட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யூஎஸ்பி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் நியூட்ரல் இந்த ரெண்டு பின்னையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு பின்னாடி வந்து இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறது, எப்படி சால்ட்ரிங் பண்ண எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த யூஎஸ்பி பின் ஃபீமேல் பின்னில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்டில் இருக்கும். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்டில் இருக்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், இந்த ரைட்டில் இருக்கே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். இது உங்களுக்கு திரும்ப கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்புட் அவுட்புட் கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கெப்பாசிட்டரில் நெகட்டிவ் பார்த்திங்கன்னா இந்த சைடு வருது, இந்த நெகட்டிவ் தான் அவுட்புட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கெப்பாசிட்டரோட பாசிட்டிவ் பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பியோட அவுட்புட்டில் வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க. சேம் தான் இன்னொரு கெப்பாசிட்டர் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் பாசிட்டிவ் நெகட்டிவை. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் அண்ட் பிளாக் கலர் ஒயரில் வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சால்ட்ரிங் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம லைன் ஃபேஸில் வந்து ரெட் கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன், நெகட்டிவ் வந்து பிளாக் கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா பாசிட்டிவில் வந்து ரெட் கலர் ஒயர் சின்ன ஒயர் யூஸ் பண்ணியிருக்கிறேன், நெகட்டிவில் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஐஆர் சென்சாரில் மூணு பின் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். மூணு பின்னில் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்க பார்த்திங்கன்னா விசிசி வோல்டேஜ் வந்து இன் ஃபைவ் வோல்ட் கொடுக்குறது. அதுக்கப்புறம் சென்டரில் பார்த்திங்கன்னா ட்ரிகர் ஆகிற டேட்டா அவுட்புட் இருக்கும், அவுட்டுன்னு போட்டு பார்த்திங்கன்னா அது சென்ட்ரு. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கிரவுண்டு பின் இருக்கும். இந்த மூணையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒயர் போட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். பின் டைப் கிடைக்குமே, ஏன் பின் டைப் யூஸ் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் டைப் என்றைக்காவது ஷேக் ஆகிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு கவர்டு கேஸ்க்குள்ளே தான் வைக்க போகிறோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பின் டைப் வந்து பிடிக்கல. அதனால் பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சால்ட்ரிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ரிங் ஸ்லீவ் போட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சென்சாரோட கவரை போட்டு நம்ம த்ரீ டியில் பிரிண்ட் பண்ண கேஸ் உள்ளே வச்சிடலாம் இதை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த பிவிசி பாக்ஸ்க்குள்ளே இந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அந்த இடத்துல சின்னதாக ஒரு காடி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா டெம்ப்ரவரியாக பார்த்திங்கன்னா இப்போ ஃபெவிக்விக் போட்டு நான் ஒட்டுறேன். ஆனால் டெம்ப்ரவரி தான். ஃபெவிக்விக் போட்டு ஒட்டுறதுனால சில சமயம் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்க்ரூ போட்டு தான் அந்த இதை டைட் வைக்கணும். இப்போ டெம்ப்ரவரியாக மட்டும் நான் ஃபெவிக்விக் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உள்ள மற்ற சர்க்யூட்டில் வந்து ப்ளேஸ் பண்ணி க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். அது நான் இப்போ எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜரில் உள்ள பாசிட்டிவ், அதாவது ஃபேஸ், அதாவது ஏசி இன்புட் ஃபேஸை எடுத்து நம்ம தேவையான அளவு கனெக்டருக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி மடித்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இவ்வளோ அளவு தேவை, அதனால் இந்த அளவு வச்சுட்டு நான் வெட்டிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன துண்டு ஒயர் எடுத்திருக்கேன். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலேவோட காமன் பின்னுக்கு போகணும். அதையும் சேர்த்து நான் அந்த இன்புட்டு கனெக்டரில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சார்ஜரோட நெகட்டிவ் தான். நெகட்டிவ் நம்ம தேவையான அளவு வச்சுட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு அது கூடயும் ஒரு பெரிய ஒயர் எடுத்துக்கலாம். இந்த பெரிய ஒயர் எதுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்பு மாட்டுறோம்ல அந்த லோடுக்கு போகும் அந்த பெரிய நியூட்ரல் ஒயரு. நம்ம இன்புட் ஃபேஸ் எடுத்து ரீ ரிலேயில் சென்டரில் இருக்கும் காமன்னு போட்டிருக்கும், சிஓஎம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த பின்னை லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை உள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பின்னு உங்களுக்கு இருக்கும் அந்த ரிலேயில். அதாவது ரெண்டு கனெக்டரில் இன்னும் ரெண்டு இடம் சும்மா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா என்ஓ அப்படின்னு போட்டிருக்கோம், அதாவது நார்மலி ஓப்பன். அந்த ரிலே வந்து க்ளோஸ்டாக இருக்கிறது வந்து என்சி இந்த இடம். இது பார்த்திங்கன்னா என்ஓ நார்மலி ஓப்பன். இந்த இடத்துல நம்ம வந்து லோடோட அவுட் எடுக்க போகிறோம். இந்த கனெக்டரில் இந்த பக்கம் மாட்டிட்டு நம்ம இதையும் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ வேலை ஓரளவு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பவர் தான் கொடுக்கணும். எதுக்கு பவர் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஐஆர் சென்சாருக்கும் டிசி இன்புட் கொடுக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா சார்ஜர்லேருந்து வந்த நெகட்டிவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஐஆர் சென்சார்லேருந்து வர நெகட்டிவும் சேர்த்து இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணி இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா டேரெக்டாக கொண்டு அந்த ரிலேயோட நெகட்டிவில் கொண்டு லிங்க் பண்ண போகிறோம். இதோட ஃபைல் தேவை, இதை வந்து பிக்சராக இதை வந்து நான் வந்து சர்க்யூட் டயக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சர்க்யூட் டயக்ராம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் இருக்கும், நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா ரிலேயில் நெகட்டிவ் கொடுத்துட்டேன். இதுக்கும் ஹீட் ஸ்ரிங் ஸ்லீவ் போட்டிருக்கிறேன், ஏன்னா எப்போவாவது ஷார்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாசிட்டிவும் இதே மாதிரி சேர்த்து வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அதுக்கப் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிகர் அவுட் இருக்கும். அந்த ட்ரிகர் அவுட்டையும் ரிலேவோட இன்புட்டில் கொடுத்து ரிலேவை நம்ம ஆன் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணணும். அதையும் நம்ம சால்ட்ரிங் பண்ணோன்னா அந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணுக்குமே, அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், ட்ரிகர் அவுட்டு இந்த மூணுமே சேர்ந்து ஹீட் சிங்க் ஸ்லீவ் போட்டு அதையும் ஸ்ரிங்க் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கம்ப்ளீட் சர்க்யூட் இதுதான். பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இன்புட்டு, இன்புட்டோட நெக பாசிட்டிவ், நெகட்டிவ் இது ரெண்டு பக்கம் தான் கொடுக்க போகிறோம். இதில் இன்புட் வந்து இந்த சார்ஜருக்குள்ளே போயிட்டு அதுலேருந்து ஃபைவ் வோல்ட் வந்து என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா அந்த பிஐஆர் சென்சாருக்கு ஆக்டிவேட் பண்ணும். இது ஆக்டிவேட் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா அதோட அவுட் வந்து இந்த ரிலேவை ட்ரிகர் பண்ணி நம்ம அந்த ஏசி கொடுக்குறோம்ல, அந்த காமனில் இந்த காமனில் கொடுக்குற ஏசி வந்து நார்மலி ஓப்பனில் பவர் அனுப்புவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் லோடு ஒயரில் நம்ம பல்பு கொடுக்குறது வந்து எரிய ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம கடைசியாக ஒரு தடவை இந்த சர்க்யூட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சோத்தில் மாட்டுறதுக்கு முன்னாடி. இப்போ நான் சப்ளை கொடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெகட்டிவ் நியூட்ரலுக்கு நியூட்ரல், பாஸ் ஃபேஸுக்கு ஃபேஸ் கொடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா லோடு ஒயரு. இது வந்து என்னோடய டெஸ்ட் லேம்ப்பு. நான் இப்போது நார்மலாக வேலைக்கு யூஸ் பண்ணுற டெஸ்ட் லேம்ப் தான். அதில் சப்ளை கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னா ஆன் ஆயிடுச்சு. இது நம்ம எங்கே மாட்ட போகிறோம்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சைடில் இருக்கிற முடுக்கில் தான் மாட்ட போகிறோம். இல்லை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு அங்கே ஒரு பல்பு இருக்கும். அந்த பல்பை அந்த எரியுதுல அந்த பல்பை கழட்டிட்டு இந்த இடத்துல நம்ம மாட்ட போகிறோம். இப்போ பல்பை ஹோல்டர்லேருந்து கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோல்டரை வந்து சோர்லேருந்து கழட்டிட்டோம். இது நம்ம மாட்டுறதை பார்க்குறதுக்காக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க பக்கத்தில். அவங்கள்ட்ட என்னன்னு கேட்டால் எங்கள் ஏரியாவில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்காங்க. இது பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் நான் பொரித்த கோ குஞ்சு தான் இப்போ பார்த்திங்கன்னா கோழியாகி முட்டை போட்டு அதே குஞ்சு பொரிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா சோத்தில் ஒயர் தொங்குன ரெண்டு ஒயரை பார்த்திங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட் லோடு அவுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவப்பு கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பேன். அதையும் ஓட்டப்பட்டு பாக்ஸ் வழியாக வெளியே எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஹோல்டரோட லிங்க் பண்ணிட்டேன். இதோட எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து சர்க்யூட் டயக்ராமோட லிங்க் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பல்பு மாட்டி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பல்பை மாட்டியாச்சு. இப்போ வந்து நான் உள்ளே போய் சுவிட்சை ஆன் பண்ணிட்டு வரேன். ஒரு தடவை ஆன் பண்ணியாச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம போனால் வந்தால் மட்டும்தான் அந்த சர்க்யூட் ஒர்க் ஆகும். நைட்டு ஒரு டைம் இந்த சுவிட்சை போட்டு வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஏரியா பக்கம் போனாலே ஆட்டோமேட்டிக்காக இது ஆன் ஆயிரும்.
இப்போ பகல் அப்படிங்கிறனால தெரிய மாட்டேங்குது. இப்போ நைட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி ரெக்கார்டு பண்ணிட்டு நான் அந்த வழியாக வீட்டுக்குள்ளே போகிறேன். வீட்டுக்குள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வரப்போகிறேன். எனக்கு பின் சைடு பேக் சைடு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் இருக்குது, அது ஓகே. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பக்கம் ஏரியாவுக்கு உள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த பிஐஆர் சென்சார் வந்து சென்ஸ் பண்ணி நம்மளோட லைட்டை வந்து ஆன் பண்ணி விட்டுருச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்கா தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறுபடியும் வேற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. அது வரைக்கும் பாய்.